நலம் ஆஸ்ட்ரோவில் நான் வந்து ஜாதகம் பார்க்குறதுக்கு அனுப்பி வச்சுருந்தேன். ரொம்ப அருமையான ஜாதகம், நல்லா டீட்டெயிலாக அனுப்பி வச்சுருக்காங்க. அதாவது இயர் வைஸ் நீங்கள் என்ன உங்களுக்கு பத்து வருஷத்தில் உங்களுக்கு எந்தெந்த வருஷத்தில் எப்படி எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும், அதை எந்த விதமான பரிகாரம் பண்ணோம்னா எப்படி நமக்கு இந்த வருஷத்தில் நீங்கள் எப்படி இது பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக பத்து வருஷத்துக்கு ரொம்ப அருமையான ஜாதக குறிப்பாக அனுப்பி விட்ருக்காங்க. நானும் இதுவரை எவ்வளவோ இடத்துல ஜாதகம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு பத்து வருஷத்துக்கு உண்டான பலன்கள் இவ்வளோ குறைந்த ரூபாயில் எங்கேயுமே நான் பார்த்ததா இது வரைக்கும் இல்லை. வெறும் நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாயில் நமக்கு பத்து வருஷ ஜாதகம் ப்ளஸ்ஸு அது போக நமக்கு சில பல சலுகைகள் கொடுத்து நிறைய பண்ணித்தர்றாங்க. இது நான் வேறு எங்கேயும் இந்த அளவுக்கு ஜாதகம் இவ்வளோ கிளியராக இவ்வளவு அழகாக சொன்னதாக எங்கேயும் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஜாதகம் அனுப்பி பலன் பெறுங்க எல்லாரும். நன்றி, வணக்கம்.